வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் திருமணம் அமையாமல் இருப்பதற்கு காரணமாக கல்யாண தோஷம் இருந்தால் சீக்கிரமாக திருமண வாழ்க்கை என்பது அமையாது, தட்டி போகும். வரக்கூடிய வரன் நல்லா பொருந்தி வந்தால் கூட சில நேரங்களில் கடைசி நிமிஷத்தில் மாறிடும். ஜாதக பொருத்தம், மன பொருத்தம், எல்லா பொருத்தங்களும் அமைந்து அந்த திருமண வாழ்க்கை என்று நிச்சயிக்கப்படுகிறதுக்கு முன்னாடியே இந்த வரன் வேண்டாம் அப்படின்னு ஏதோ ஒரு வகையில் தட்டி கழித்துப்படுகின்ற ஜாதகங்களுக்கு கல்யாண தோஷம் இருந்தாலும் இந்த பிரச்சனை வரும். யாருக்கெல்லாம் அந்த திருமண வாழ்க்கை ரொம்ப தாமதம் தடையாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரணத்தை தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் பார்க்க போறீங்க. ஆண் ஜாதகரை பொறுத்தவரையில் சுக்கிரன் இருக்கக்கூடிய வீட்டு அதிபதி 6, 8, 12ஆம் இடத்தில் போய் மறையக்கூடாது. சுக்கிரன் நின்ற ராசியில் இருந்தும் அதற்கு வீடு தந்த கிரகம் 6, 8, 12 ஆகிய மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடாது. பெண் ஜாதகத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் நின்ற ராசி எதுவோ அதற்கு அதிபதியானவர் லக்கணத்திலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது 6, 8, 12 ஆகிய மறைவு ஸ்தானங்களில் நின்று மறையக்கூடாது. செவ்வாயிலிருந்து எண்ணி பார்க்கின்ற பொழுதும் அந்த வீடு தந்த அதிபதியானவர் 6, 8, 12 ஆகிய ஸ்தானங்களில் இருக்கக்கூடாது. இதுதான் மறைவு ஸ்தானங்கள். இந்த மறைவு ஸ்தானங்களில் வீடு தந்த அதிபதி மறைந்திருந்தால் அந்த ஜாதகர் ஜாதகிக்கு கல்யாண தோஷம் என்பது உண்டு. கல்யாண தோஷம் ஒரு ஜாதகத்தில் இருக்கா இல்லையா என்பதற்கான விதிகள் என்னன்றது உங்களுக்கு சொல்லிட்டேன். இதை எப்படி நம்ம ஜாதகத்தில் பூர்த்தி பார்க்கலான்றதை பார்க்கலாம். இந்த உதாரண ஜாதகத்தில் தனுசு லக்கணம், ஆண் ஜாதகர். அப்போ சுக்கிரன் என்பவள் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த ராசி கட்டத்தில் இருக்காருன்னு பார்க்கணும். சுக்கிரன் இருக்கக்கூடியது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்குரிய அதிபதி சூரியன். சூரியன் லக்கணத்திற்கு 6, 8, 12 ஆகிய மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடாது. தனுசு லக்கணத்திலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது 5ஆம் இடமான மேஷ ராசியில் சூரியன் இருக்கின்றார். சூரியன் உச்சம் பெற்ற நிலையில் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. அடுத்த விதி, சுக்கிரனுக்கு வீடு தந்த கிரகம் சுக்கிரன்லேருந்து எண்ணி வருகின்ற பொழுது எந்த கட்டத்தில் இருக்காருன்னு பார்க்கணும். அப்போ சுக்கிரன் என்ப நிற்கக்கூடிய இடம் வந்து சிம்ம ராசி இல்லையா? அப்போ சிம்மத்திலேருந்து மேஷ ராசி வரைக்கும் எண்ணி வருகின்ற பொழுது எத்தனாவது கட்டத்தில் வந்து சூரியன் இருக்கின்றார்?
சூரியன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்காரு. சுக்கிரனுக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடமான மேஷ ராசியில் சூரியன் உச்சம் பெற்ற நிலை. அப்போ இந்த ஜாதகருக்கு கல்யாண தோஷம் என்பது இல்லை. வரக்கூடிய வரன்களும் விரைவாக அவருக்கு பொருந்தி திருமண வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு அமைப்பு ஜாதகத்தில் இருக்கு. இரண்டு விதிகளுமே ஒரு ஆண் ஜாதகத்தில் பொருந்தி போனாதான் அவங்களுக்கு சீக்கிரமாக திருமண வாழ்க்கை என்பது தடை இல்லாமல் அமையும். ரெண்டு விதியில் ஏதாவது ஒரு விதி 6, 8, 12 மறைவு ஸ்தானங்களில் வீடு தந்த கிரகம் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகத்தான் கிடைக்கும். வரக்கூடிய வரன்கள் ஏதோ ஒரு காரணம் சொல்லி தட்டி கழிப்பாங்க. பெண் ஜாதகிக்கு எப்படி இந்த விதியை பொருத்தி பார்க்கணும்? கணவரை குறிக்கக்கூடிய கிரகமான செவ்வாய் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இதே ராசி கட்டத்தில் தனுசு லக்கணத்திலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்காரு. செவ்வாய்க்கு வீடு தந்த கிரகம் சனி பகவான். இந்த சனி ஜாதகத்தில் எங்க இருக்காரு? லக்கணத்திற்கு 8ஆம் இடமான மறைவு ஸ்தானத்தில் சனி இருக்கின்றார். இது ஒரு உதாரண ஜாதகம். அப்போ இந்த ஜாதகிக்கு திருமண வாழ்க்கை என்பது தாமதமாவதற்கு செவ்வாய் நின்ற ராசிநாதன் 6, 8, 12 ஆகிய ஸ்தானங்களில் மறைந்திருக்கிறதுனால திருமண வாழ்க்கை என்பது தள்ளி போவதற்கு ஒரு காரணமாக இருக்கு. செவ்வாய்க்கு வீடு தந்த கிரகம் செவ்வாயிலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது எத்தனாவது கட்டத்தில் இருக்குன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கின்ற பொழுது செவ்வாய்க்கு வீடு தந்த கிரகமான சனி செவ்வாயை லக்கணமாக வச்சு கணித்து பார்க்கின்ற பொழுது செவ்வாய்க்கு 6ஆம் இடமான சந்திரனுடைய வீடான கடக ராசியில் சனி இருக்கின்றார். அப்போ இந்த 6, 8 ஆகிய மறைவு ஸ்தானங்களில் சனி இருக்கிறதுனால, வீடு தந்த கிரகம் இருக்கிறதுனால கல்யாண தோஷம் என்பது இந்த பெண்ணுக்கு உண்டு. சனி வக்ரம் பெற்று இதே பெண்ணுடைய ஜாதகத்தில் இருந்தால் என்ன பலன்? வக்ரம் என்றாலே பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு நகர்வு. இந்த ஜாதகிக்கு வயசு 30க்குள்ள கண்டிப்பாக திருமண வாழ்க்கை என்பது அமைந்துவிடும். ஏனென்றால் வீடு தந்த கிரகமான சனி பகவான் வக்ரகதியில் இயங்குவதால் அவர் முன்னோக்கி நகரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். கடகத்தில் சனி வக்ரம் பெற்ற நிலை என்றால் அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ராசியான மிதுன ராசியில அமர்ந்து விடுவார். அப்ப லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் சனி அமரக்கூடிய அமைப்பு. செவ்வாயை லக்கணமாக வைத்து கணித்து பார்த்தால் செவ்வாய்க்கு வீடு தந்த கிரகமான சனி செவ்வாய்க்கு 5ஆம் இடமான மிதுன ராசியில அமர்ந்து விடுவார். லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் சனி இருந்தால் தடை தாமதம் என்பது திருமண வாழ்க்கையில் ஏற்படும் என்றாலும் இந்த ஜாதகியை பொறுத்தவரையில் சனி பகவான் அந்த பெண்ணிற்கு 30 வயசு ஆறதுக்குள்ளேயே திருமண வாழ்க்கையை அமைத்து தந்து விடுவார். ஏன்னா 6, 8, 12 ஆகிய மறைவு ஸ்தானங்களில் இருக்க மாட்டார். அப்போ எப்போ இந்த சனி வக்கரம் பெற்ற நிலையில் மறைவு ஸ்தானங்களில் நிற்கக்கூடிய அமைப்பு என்பது வயசு 31 என்று ஆகின்ற பொழுதுதான் ஏற்படும். அதுக்குள்ள அந்த பெண்ணிற்கு திருமண வாழ்க்கை என்பது அமைத்து தந்து விடுவார். அப்போ லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் சனி இருந்தாலும் செவ்வாயோட நிலையும் நீங்கள் பார்க்கணும். இந்த செவ்வாயை பார்க்கின்ற பொழுதுதான் கல்யாண தோஷம் இருக்கா இல்லையா, வக்கரம் பெற்ற கிரகமாக வீடு தந்த கிரகம் இருக்கான்ற நிலையை கவனித்தால்தான் அந்த பெண்ணிற்கு திருமண வாழ்க்கை தடையில்லாமல் சீக்கிரமாக கிடைக்குமான்றதை நம்மால் கணிக்க முடியும். கல்யாண தோஷம் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் சீக்கிரமாக திருமண வாழ்க்கை என்பது சரியான வயதில் அமையாது. வரன்களும் தட்டி போவதற்கு இந்த கல்யாண தோஷம் மிக முக்கியமான ஒரு காரணம். அது எப்படி கணிக்கணுன்றத இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.